போது ஒரு தட்டு ஒன்று போட்டிங்கன்னா பொங்கும் பொங்கும். அந்த பொங்குற நேரத்துக்கு அப்படியே எடுத்துடணும். இப்படி நம்ம சா மூடக்கூடாது, கரெக்டாக பொங்குற நேரத்துக்கு எடுத்துருவோம். இதில் வந்து ஒன்று ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு உப்பு, மஞ்சள், பெப்பர் பொடி வச்சு போடுறேன். இது கூட வந்து ஒரு ரெண்டு இணுக்கு வேப்பலை, ஒரு ரெண்டு இணுக்கு வந்து நொச்சி தழை, ரெண்டுத்தையும் போட்டிங்கன்னா ஒரு வெத்தலை கூட போடுங்க. அப்படியே அப்படியே நல்லா சளியெல்லாம் நான் அவ்வளோ இருமா ஃபுல்லாக வந்துடும். என்கிட்ட இப்போ நான் போடல, உங்களுக்கு காட்டணுன்றதுக்கோசரம் நான் இதை காட்டுறேன். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இதில் இப்படியும் செய்யலாம். குழந்தைக்கு இந்த பாருங்கள், அதை பொங்குது பாருங்கள். அதனால அதை பொங்கும் போது கரெக்டாக அதை பாருங்கள், அது வருதுங்களா, டக்குன்னு மூடிடுங்க, உடனே பொங்கிடும், அடுப்பு நின்றுடும். இந்த பார்த்தீங்கன்னா அனல் அடிச்சிடும். உக்காந்துக்கலாம், கீழே உட்காந்து செய்யலாம். முட்டி முடியாதவங்க இப்படியும் செய்யலாம். நம்ம எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். பாருங்க பாருங்க, மூக்காலையும் கண்ணாலையும் பாருங்க, மூக்காலையும் கண்ணாலையும் எல்லாம் ஊற்றுது பாருங்க. வாயெல்லாம் இந்த மாதிரி ஊற்றணும், எல்லாம் ஃபுல்லாக வந்துடணும். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சுக்கங்க, துண்டு வச்சுக்கங்க. நல்லா ஃபேனை போட்டுக்கின்னு சீக்கிரமாக நல்லா துடைக்கணும். எல்லாம் மண்டையில் இருக்கிற நீர் பூரா அப்படியே வந்துடணும். இதை வந்து இப்போ நான் வச்சுட்டு தொடச்சிட்டு ஒரு மூணு வாட்டி பிடிப்பேன். வச்சுட்டு வச்சுட்டு மூணு வாட்டி பிடிச்சேன்னா அதுக்கப்புறம் இது வந்து நம்ம மூஞ்சி கழுவுறதோ குளிக்கிறதோ ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சென்று தான் குளிக்கணும். ஏன்னா திருப்பி அந்த நீர்லாம் ஏறிக்கும், சீதள ஜுரம் மாதிரி வரும். திருப்பி பல்லு வேணால் வலிக்கணும், சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து வேது பிடிக்கிறது வந்து சாயந்தரமும் காலையில தான் பிடிக்கணும். ஆ இது இந்த மாதிரி பிடிங்க. இது அம்மா பிடிச்சி வந்துடுறேன். இந்த பாருங்கள், இது வந்து நான் வந்து மூணாவது வாட்டி பிடிக்கிறேன். அம்மா வந்து இப்போ மூணாவது வாட்டி, இப்போ ரெண்டு வாட்டி பிடிச்ச போய் கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சு பாருங்கள். மூணாவது வாட்டி பிடிக்க போகிறேன். இதில் வந்து நம்ம இப்பயும் சரி தான், கொஞ்சம் தழை இந்த வேப்பிலெல்லாம் போட்டு பிடிக்க சொன்னேன்ல, அந்த மாதிரி பிடிக்கும் போது சரி தான் நம்மளுக்கு வந்து வாயெல்லாம் காட்டி நல்லா அந்த இதெல்லாம் வருது, உமிழ நீர் அந்த நீரெல்லாம் வருது பாருங்கள். அப்போ வந்து சில எனக்கெல்லாம் வந்து கும்பிட்டும் கும்பிட்டும் ஒரு சமயம் வாந்தி வரும். ஆனால் வாந்திலாம் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகிடும். அந்த இங்கெல்லாம் இருக்கிற அந்த இதெல்லாம் வந்துடும், அந்த குழ குழ இந்த மாதிரி வந்துடும் எல்லாம். அதனால் என்ன கும்பிட்டுது வாந்தி வருதேன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. நல்லா வந்து அந்த தலைங்கெல்லாம் போட்டிங்கன்னா இன்னும் அப்படியே கும்பிட்டுற மாதிரி இருக்கும். சில பேருக்கு அந்த மாதிரி இருக்கும். அதனால ஒன்றும் இது கிடையாது. நான் எனக்கெல்லாம் வந்து கும்பிட்டும் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கும்பிட்டோம் பெரட்டும். அதனால் வந்து நான் அப்படியே எக்கி வாந்தி எடுத்துட்டுனா நல்லது, அப்படியே நல்லா உடம்பு இன்னும் ஃப்ரெஷ்ஷாகிடும். செஞ்சு பாருங்கள், இன்னும் நல்லா கேட்கும் உங்களுக்கு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன். வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு நல்லா கேட்கும். நான் கூட தலைவலி மாத்திரை போட்டுக்கிட்டே இருப்பேன், கேட்கவே கேட்காது. ஒரு தடவை வேது பிடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் கம்ப்ளீட்டாக விட்டுடும். பாய்.